அஸ்ஸலாமு அலைக்கும். ஆசைப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா நமக்குனே சொதப்பும் பாருங்க. தயவு செஞ்சு ரெசிபிலாம் கேட்டுறாதீங்க. இது கண்டிப்பாக சொதப்ப தான் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து வீடியோவே எடுக்கல. கடைசியில் பார்த்தா இது மாஸ்டர் பீஸ் மாதிரி ரெடி ஆயிருக்கு. அவ்வளோ டேஸ்ட் செம்ம சூப்பராக இருந்தது இந்த சாக்லேட் கேக்கு. விப்பிங் Cream பார்த்த உடனே பக்குன்னு ஆயிடுச்சு. சுத்தமாக கெட்டு போயிருந்தது. அதை நான் கவனிக்கவே இல்லை. சரி, இது இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு சாக்லேட் சிரப் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இந்த ரெசிபி நான் ஆல்ரெடி நம்ம பேஜில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாக்லேட் கொஞ்சம் கூட சேர்க்கல. இதை வந்து கொக்கோ பவுடர் மட்டுமே சேர்த்து அந்த ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தது. நம்மெல்லாம் நிறைய பேர் கேக் பண்ணிடுவோம். ஆனால் Cream பண்ணுறதுல தான் பிரச்சனையே இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த சாக்லேட் சிரப் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக கேக் வரும். அன்றைக்கான லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா பலவு சாப்பாடு செஞ்சுருந்தேன். காடை கிரேவி. இந்த காடை கிரேவி வந்து செய்யும்போது நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் காரம் தூக்கெல்லாம் போட்டு பண்ணி பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும் குழம்பு. கேக்கு தான் சிம்பிளாக பண்ணியாச்சு. கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சாக்லேட்ஸ் குத்தி விட்டு அழகாக டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.